முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 10, திரளக்கரக்கரை அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த திரளக்கரக்கரைங்கிற வார்த்தையை தான் வேறு வேறு விதமாக பிரித்து வேறு வேறு பொருள் கொள்ளுமாறு அமைச்சிருக்கார். யமக அந்தாதின்னு வரணும் இல்லையா, அதுக்காக. இந்த பாடலில் Arunagirinathar சொல்கிறார், முருகா உன்னோட பெருமையை நான் சொல்கிறதுக்கு எனக்கு ஏதானு தகுதி இருக்கா, எனக்கு என்னோடய புத்திக்கு எட்டுறதாது. திருப்புகழ் ஒன்றில் சொல்லுவார், குகையில் நவநாதரும் சிறந்த முகைவன சாதனும் குரகத புராரியும் சண்ட மரகத முராரியும் ஜெயங்கொள் குலிசை கை வலாரியும் கொடுங்கள் அற நூலும் அகலிய புராணமும் பிரபஞ்ச சகல நூல்களும் பரந்த அருமறை அநேகம் குவிந்தும் அறியாத அப்படிம்பார். இத்தனையும் சேர்ந்தாலும் எல்லா வேதங்களும் இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரபஞ்சம் இருக்கிற எல்லா கலைகளும் எல்லா சாஸ்திரங்களும் பிரம்மா விஷ்ணு சிவன் யாருமே எடுத்து சொல்ல முடியாத அரிய அறியாத பொருள் நீ அப்படிம்பார். எழுதறிய அருமுகமும் அப்படின்னு பாடுவார். என்னால் எடுத்து சொல்ல முடியுமா உன்னுடைய முகத்தோட அழகை? கந்தரலங்காரம் ஒன்றில் சொல்லுவார், 4000 கண் படைத்திலேனே பிரம்மா எனக்கு உன்னோட அழகை பற்றி பாடுறதுக்கு பார்க்கறதுக்கு 4000 கண் படைத்திலனே அப்படின்னு சொல்லுவார். இந்த கந்தரந்தாதி பாட்டில் சொல்கிறார், கடலை கையால் நீஞ்சணும் அப்படின்னு ஒருத்தன் நினச்சா வானத்தில் இருக்கிற சந்திரனை கையை நீட்டி தொட முடியும் அப்படின்னு நினைக்கிற குழந்தை, அந்த மாதிரியான புத்தி நான் உன்னோட பெருமையை பாடுறதுங்கிறது, உன்னோட புகழை பாடுறதுக்கு எனக்கு அவ்வளோ தகுதி இருக்கா அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். இப்போ இந்த பாடலுக்கு அர்த்தம் பார்ப்போம். திரள கரக்கரை வெண்கண்ட வேலன் திசைமுகன் மால் திரள கரக்கரை யான் பாட நாடுதல் செய்ய சங்க திரள கரக்கரை காண்பான் கை நீந்திசைவார் பணிக்க திரள கரக்கரை வானீட்டு மைந்தர் புந்திக்கு ஒக்குமே. இந்த சொற்பிரிவை பார்த்தோன்னா, திர லக்க ரக்கரை வெண்கண்ட வேலன் திசைமுகன் மால் திரள் அக்கர் அக்கறை யான் பாட நாடுதல் செய்ய சங்கு அதிர் அளக்கர் அக்கறை காண்பான் கை நீத்திசைவார் பனிக்கதிர் அள கரக்கரை வானீட்டு மைந்தர் புத்திக்கு ஒக்குமே. முதல் வரியை பார்த்தோன்னா, திரளக்க ரக்கரை வெண்கண்ட வேலன்.
திர வலிமையான, லக்கர் லக்க அறக்கரை அப்படிங்கிறார். லக்கனா லட்சக்கணக்கான, லக்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லக்கங்கிறத போயட்டிக்காக சொல்கிற போது லக்கன்னு சொல்கிறார். லக்கனாக்க லட்சக்கணக்கான, ஏராளமான. ரக்கரை, ரக்கரைனா அறக்கரை. வெண்கண்ட வேலன் கையில் இருக்கும் வேலால் வெற்றி கொண்ட வேலாயுதன். திசைமுகன் ஒவ்வொரு திசைக்கும் முகத்தை கொண்ட பிரம்மா. 4 முகம் இல்லையா பிரம்மாக்கு, 4 திசைகளையும் பார்க்கிற மாதிரி 4 முகம். அதனால் திசைமுகன் பிரம்மா. மால் திருமால். திரள் அக்கர், திரள்னா கூட்டமான, நிறைய, அக்கர் கண்களை உடைய, அக்ஷன் அக்ஷம் அப்படின்னா கண்ணு. நிறைய சமஸ்கிருத பதங்களை தமிழ்படுத்தி இந்த கந்தரந்தாதியில் போட்டிருக்கார். அக்கர் அப்படின்னா கண்கள், நிறைய கண்களை உடையவன், அது இந்திரன். இந்திரனுக்கு 1000 கண்கள்னு சொல்லுவோம் இல்லையா. அக்கர், அக்கர்னா இங்கே சிவபெருமான். அக்கு அப்படின்னா ருத்ராட்சம், ருத்ராட்சம் அணிந்த சிவபெருமான். ஐ இவர்களுக்கெல்லாம் தலைவனான முருகப்பெருமானை பாட நாடுதல், அவன் புகழை பாடுவது என்று நான் நினைத்தால் அது செய்ய சங்கு அதிர் அளக்கர் அக்கறை காண்பான். செய்ய, செய்யன சிறந்த உயர்ந்த, சங்கு அதிர் சங்குகள் நிறைந்த, அளக்கர் அளக்கர்னா கடல், அக்கறை காண்பான் அந்த சமுத்திரத்தை கடந்து போகணும். அதுவும் எப்படி கடக்கணும்? கை நீந்தி செய்வார், நீஞ்சி போகிற மாதிரி கையால் நீஞ்சி போய் அந்த கடலை கடப்பது, அந்த புத்திக்கும் கை நீ திசைவார் அவர்களைப் போல இந்த பெரிய கடலை, சங்குகள் முழங்குகின்ற கடலை கையாலேயே நீந்தி சென்று அக்கறை காண முடியும் என்று நினைப்பவர்களைப் போல பனிக்கதிர் அள கரக்கரை வானீட்டு மைந்தர். பனிக்கதிர், பனிக்கதிர்னா சந்திரன், குளுமையான கதிர்களை உடைய சந்திரன். அதை பிடிப்பதற்காக, அதை அளப்பதற்காக கரக்கரை, கரக்கரைனா கரங்களை, வாள் நீட்டு வானத்தில் நீட்டுகின்ற மைந்தர் சிறு குழந்தைகளின் புந்திக்கு ஒக்கும், அவர்களுடைய புத்தியைப் போல இருக்கிறது. கையால் கடலை நீஞ்சறதும் கையால் வானத்தை தொட்டு அந்த சந்திரனை தொடணும் அப்படின்னு நினைக்கிறதும் எப்படி ஒரு இயலாத காரியமோ அது மாதிரி உன்னுடைய புகழை பாடுவது என்பது இயலாத காரியம் அது அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். சூரபத்மாதியர்களை ஜெயித்தவன், எல்லா தேவர்களுக்கும் தலைவன், இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லாருக்குமே தலைவனானவன். அப்பேற்பட்ட தலைவனான முருகனை நான் பாட நினைப்பது கையால் நீந்தி கடலின் அக்கறைக்கு செல்வது போலவும் கையால் நீட்டி வானில் உள்ள நிலவை பிடிப்பது போலவும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். முருகாச்சரணம். அப்பேற்பட்ட முருகனை நான் பாட நினைக்கிறது கடலை கையால் நீந்துவது போலவும் வானத்தில் இருக்கிற சந்திரனை கையால் பிடிக்க நினைப்பது போலவும் இருக்குது அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.